அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவுல சூரபத்மன் கிட்ட இருந்து தப்பிச்ச தேவேந்திரன் தன்னுடைய மனைவியான இந்திராணிய கூட்டிக்கிட்டு சீர்காழியில இருக்கிற ஒரு நந்தவனத்துல வந்து ஒளிஞ்சுக்கிட்டாருன்னு பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா தன்னுடைய மனைவியான இந்திராணி கிட்ட சொல்லிட்டு தேவேந்திரன் கைலாய மலைக்கு வந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பார்த்து பேச போவதா சொல்றாரு. ஆனா இந்திராணியோ, நாதா, தயவு செய்து என்னை தனியா விட்டுட்டு போகாதீங்க, நடக்கிறதோ அசுர ஆட்சி, என்னை தனியா விட்டுட்டு போறீங்களே, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு இந்திராணி சொன்னதும் தேவேந்திரன் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்திராணி, கவலைப்படாத, எதுக்கும் பயப்படாத, உன்னை ஐயப்பன் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, கந்த புராணத்துலதான் ஐயப்பனை பத்தின குறிப்பும் இருக்குது. ஏன்னா கந்த புராணம் நம்ம முன்னாடி சொன்னது போலவே எல்லா கடவுள்களோட வரலாறும் அடங்கிய ஒரு வரலாறு தாங்க. இதுலதான் ஐயப்பனை பத்தியும் தேவேந்திரன் சொல்றாரு. ஐயப்பன்றவர் யாரு அப்படின்னு இந்திராணி கேக்குறாங்க. அதற்கு தேவேந்திரன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு முறை பாற்கடலை வாசுகிங்கிற பாம்பை கயிறா கொண்டு தேவர்களும் அசுரர்களும் கடைய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு அந்த பாற்கடல்ல இருந்து அமிர்தம் வரும், அத தேவர்களும் அசுரர்களும் சரியா பங்கிட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமே. ஆனா தேவர்களுக்கு உள்ளூர ஒரு எண்ணம் இருந்தது. அமிர்தம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஏதாவது செஞ்சு அசுரர்களுக்கு அந்த அமிர்தத்தை கொடுக்காம பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா பாற்கடலை கடையிறதுக்கு அசுரர்களோட துணை வேணும் இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்து பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தேவர்கள் வாசுகியோட வாலையும் அசுரர்கள் வாசுகிங்கிற பாம்போட தலையையும் புடிச்சுக்கிறாங்க. பாற்கடலை கடையிறாங்க. அப்போ பாற்கடல்ல இருந்து முதல்ல ஆழகால விஷம் வெளியே வந்தது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமிர்தம் வந்தா அதை எடுத்து குடிக்கிறதுக்கு இத்தனை பேர் தயாரா இருக்காங்க. ஆனா ஆழகால விஷம் வந்த போது அதை யார் எடுக்கிறது அப்படின்னு எல்லாம் தவிச்சு நின்னப்போ எல்லாம் வல்ல சிவபெருமான் தான் வந்து ஆழகால விஷத்தை எடுத்து அப்படியே குடிச்சாரு. எங்க அவருக்கு எதா ஆயிட போகுது அப்படின்னு பயந்த பார்வதியோ சிவபெருமானோட கழுத்தை கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க. அதனால அந்த விஷம் அவங்களோட தொண்டையிலேயே நின்றுச்சு. அதனாலதான் அன்றிலிருந்து சிவபெருமானுக்கு திருநீலகண்டன் அப்படின்னு ஒரு பேரும் உருவானது. சரி, ஆழகால விஷம் வந்தாச்சு. அதற்கப்புறம் அதுல இருந்து காமதேனு பசு வந்தது, மகாலட்சுமி வந்தது. இது போல அரிய செல்வங்கள் நிறைய அந்த பாற்கடல்ல இருந்து கிடைக்குது. அதற்கப்புறம் அதன் தொடர்ச்சியா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அமிர்தமும் கிடைக்குது. இப்பதான் தேவர்களோட சூழ்ச்சி ஆரம்பிக்குது. ஆமா, அசுரர்கள் சும்மாவே ரொம்ப ஆட்டம் போடுவாங்க. இதுல அமிர்தத்தையும் குடிச்சிட்டாங்கன்னா சொல்லவா வேணும்? அமிர்தம் அப்படிங்கிறத குடிச்சா சாவுங்கிறதே கிடையாது இல்லையா? அத போய் அசுரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு உபாயம் செய்யும் விதமா மகாவிஷ்ணுவே மோகினி அவதாரம் கொண்டு வராரு. அவர் வந்தவர் பாற்கடல்ல இருந்து கிடைச்ச அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு தேவர்களும் அசுரர்களும் எல்லாரும் வரிசையா நில்லுங்க, நானே உங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னதும் அசுரர்கள் எல்லாரும் அந்த மோகினியோட அழகுல மயங்கி நின்னாங்க. அப்போ தேவர்களுக்கெல்லாம் அமிர்தத்தை கொடுத்துக்கிட்டு வந்த அந்த மோகினியோ அசுரர்களை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, அசுரர்கள் மோகினியோட அழகுல மயங்கி இருக்கும்போது அந்த அமிர்தத்தை அவங்களுக்கு கொடுக்கிற மாதிரி நடிச்சு கொடுக்காம தடுத்துட்டாங்க. தேவர்களுக்கு கொடுத்ததோட அமிர்தமும் காலி ஆயிடுச்சு. இத அசுரர்கள் கவனிக்க மறக்கிறாங்க. இந்த வரலாறு ஒரு பக்கம் இருக்கட்டும், இது நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அப்போ பாற்கடல்ல இருந்து ஆலகால விஷத்தை அருந்துவதற்காக வந்த சிவபெருமானும் அங்கதான் இருக்காரு. மோகினியா வந்த மகாவிஷ்ணு தட்பத்தோட ரூபம். அதாவது தட்பம் அப்படிங்கிறது குளிர்ச்சி, சிவபெருமான்கிறவர் வெப்பம். இந்த தட்பமும் வெப்பமும் சேர்ந்து பூலோகத்துல ஒரு ஆறா உருவாகுது. அந்த ஆறு தான் நேபாளத்துல ஓடிக்கிட்டு இருக்கிற கண்டகி நதி. அந்த கண்டகி நதியில வஜ்ரதந்தி அப்படின்னு ஒரு புழு இருக்குங்க. அந்த புழு தன்னை சுத்தி ஒரு கூடு கட்டிக்குமா. கால போக்குல அந்த கூடு இறுகி போயிடுமா. அது ஒரு கல்லு மாதிரி உருவாகிடுது. அந்த கல்லுல சங்கு சக்கரம் அதனுடைய ரேகை பொறிக்கப்பட்டிருக்குதான். அதுக்கு பேரு தான் சால கிராமக்கள். இன்னைக்கும் நேபாளத்துக்கு போனோம்னா அந்த கண்டகி நதி ஆற்றங்கரையில சால கிராம கல்லு நமக்கு கிடைக்கும். அதுல இருக்கிற சங்கு சக்கர ரேகையையும் நம்மளால பார்க்க முடியும். அதே போல தட்பமும் வெப்பமும் சேர்ந்து எப்படி கண்டகி நதி உருவானுச்சோ அதே போலதான் தட்பமும் வெப்பமும் சேர்ந்ததுனால மகாவிஷ்ணுவும் சிவபெருமானோடும் பார்வை தீட்சண்யத்தினால ஐயப்பன் உருவாகிறாரு. ஆமா, ஹரியும் ஹரனும் இணைந்த ஒரு தொகுப்பா ஹரிஹர சுதன் உருவாகி இருக்கிறாரு. சுதன் அப்படின்னா குழந்தை. ஹரி ஹரன் இணைந்த குழந்தையா தான் ஹரிஹர சுதன், மணிகண்டன், ஐயப்பன் அப்படின்னு நம்மால வணங்கப்படுகிற இறைவன் உருவாகிறாரு. தேவேந்திரன் ஐயப்பனை பத்தி சொல்லிட்டு, இந்திராணி நீ கவலைப்படாத, உனக்கு எதுவா இருந்தாலும் ஐயப்பன் காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு கைலாய மலைக்கு கிளம்பிடுறாரு. இப்போ இந்திராணி நந்தவனத்துல சிவ பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அஜமுகி வராங்க. ஆமா, இந்திராணிய பார்த்த அஜமுகி எப்படியாவது இந்திராணிய கொண்டு போய் தன் அண்ணனான சூரபத்மன் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டு போய் இந்திராணிய புடிச்சு இழுக்கிறாங்க. எப்படி ராமாயணத்துல சூர்பனகை சீதையை கொண்டு போய் தன் அண்ணனான ராவணனுக்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைச்சாங்களோ அதே போல அஜமுகி இந்திராணிய கொண்டு போய் சூரபத்மன் கிட்ட கொடுக்க நினைச்சாங்க. அஜமுகி இந்திராணிய புடிச்சு இழுத்ததுமே இந்திராணி ஐயப்பா அப்படின்னு கூப்பிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட கூக்குரலை கேட்ட ஐயப்பனும் தன்னுடைய காவலர்கள்ல ஒருவரான மகாகாலனை அனுப்புறாரு. மகாகாலன் வேகமாக வந்து இந்திராணி கையை பிடிச்சு இழுத்த அஜமுகியோட கையை வெட்டிட்டாரு. எப்படி ராமாயணத்துல லக்ஷ்மணன் சூர்பனகையோட மூக்க வெட்டினாங்களோ அதே போல கந்த புராணத்துல அஜமுகியோட கைய மகாகாலன் வெட்டிட்டாரு. அஜமுகியோ பதறி துடிச்சு அலறிக்கிட்டு தன்னுடைய அண்ணனான சூரபத்மன் கிட்ட போய் முறையிடுறாங்க. இதை பார்த்து கடும் கோபமுற்ற சூரபத்மனும் இப்பதாங்க ஒரு முடிவெடுக்கிறாரு. என்ன நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, தேவர்களை அடிமைப்படுத்துறது மட்டும் இல்ல, முழுமையா அழிச்சே தீருவேன், போர் தொடங்கட்டும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்துட்டாரு. இதை எல்லாத்தையும் தேவர்களும் தேவேந்திரனும் கைலாய மலையில இருக்கிற சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், முருகப்பெருமான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, சூரபத்மன் போர்க்குரல் கொடுத்துட்டாரு இல்லையா? இப்போ தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து முருகப்பெருமான் கிட்ட மண்டியிட்டு, இறைவா வந்து எங்களை காப்பாத்துங்க, உங்களால மட்டும்தான் சூரனை அழிக்க முடியும் அப்படின்னு வேண்டி கேட்டதும் முருகப்பெருமானும் தன்னுடைய அம்மா அப்பாவான சிவன் பார்வதி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய படைகளோட வீரபாகுவ தளபதியா கொண்டு சூரனை அழிக்க கிளம்பிட்டார். ஆமா, பிறகு என்ன நடந்தது அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.